Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க டெலகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 8 வரைக்கும் மற்றும் 11ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 8 வரைக்கும், அது இல்லாமல் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 8 வரைக்குமான தேர்வு முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம 12ஆம் வகுப்பு முதல் இயலிருந்து தேர்வு நடத்திட்டு வரோம். ஓகேங்களா? 12 முடிஞ்சு 11 முடிஞ்சு இப்போ 10வது நடந்துட்டுருக்கு. அடுத்து 9, 8 அந்த மாதிரி நடத்தும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு 9ஆம் இயலுக்கான தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? பாருங்கள், 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 9 தேர்வு. படிக்காதவங்க படிச்சுட்டு இந்த தேர்வை அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஷின், தர்மார்த்தங்களை உபதேசிக்க பாரதத்தை எழுதியவர் யார்? தர்மார்த்தங்களை உபதேசிக்க பாரதத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வியாசர் அவர்கள் தான் பாரதத்தை எழுதியவர். இவர் எதற்காக எழுதினார் அப்படின்னா தர்மார்த்தங்களை உபதேசிக்க. ஓகேங்களா? அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், ஜஸ்ட் ரீட் பண்ணியாச்சும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஏன்னா கூற்றுகளை கேட்கும்போது உண்மையாலுமே தர்மார்த்தங்களை உபதேசிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட், சின்ன டவுட் கூட நமக்கு வந்துடவே கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான். ஓகேங்களா? இது ஒரு அட்டம் தான் அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டு என்ன பண்ணுங்க, படிக்க ஆரம்பிங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாவது கேள்வி. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் என ஜெயகாந்தன் அவர்கள் யாரை பாராட்டுகிறார்? எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் என ஜெயகாந்தன் அவர்கள் யாரை பாராட்டுகிறார்? யாருன்னு பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள், சாரி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களை பாடியிருப்பார். ஓகேங்களா? ஏன்னா இங்கே வந்து யாரைன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவர்கள் யாரை பாராட்டுகிறார்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்னன்னு வரணும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை ஜெயகாந்தன் அவர்கள் பாராட்டியிருக்கிறார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், நதியின் கால்கள் என்ற கவிதை தொகுதி யாருடையது? நதியின் கால்கள் என்ற கவிதை தொகுதி யாருடையது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நாகூர் ரூமி. ஓகேங்களா? நதியின் கால்கள் என்பதோடது நாகூர் ரூமி. ரெண்டுமே நானான் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், புலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? நெக்ஸ்ட் கொஷின், புலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் துளை. ஓகேங்களா? புலை என்னும் சொல்லின் பொருள் துளை. நெக்ஸ்ட் கொஷின், மெய்முறை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. மெய்முறை என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வேற்றுமை தொகை. இதில் வந்து மெய் அப்படின்னா உடல் அப்படின்றது வரும். மெய்முறை அப்படின்னா உடலினுடைய தன்மைன்றது வரும். ஓகேங்களா? உடலினது தன்மை அதுன்ற மாதிரியான அந்த வேற்றுமை உருபு வந்து மறைந்து வந்திருக்கிறது. ஓகேங்களா? நம்ம சொல்லி பார்க்கக்கூடிய விதத்தை வச்சு தான் இது வேற்றுமை தொகைன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒருவன் இருக்கிறான் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஒருவன் இருக்கிறான் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கு அழகிரிசாமி அவர்கள். நெக்ஸ்ட் கொஷின், ஆலங்கானத்து அஞ்சுவரை இருத்து அரசு பட அமர் உலக்கி இந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது?
ஆலங்கானத்து அஞ்சு வரை இருத்து அரசு பட அமர் உலகி, இந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மதுரை காஞ்சி. அதாவது என்ன அப்படின்னா ஆலங்கானம் அப்படின்றது ஒரு இடத்துடைய பெயர். தலையாலங்கானத்து போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அமர் அப்படின்னா போர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது ஆலங்கானத்து போர்னு சொல்லுவாங்க. அதோட உண்மையான பெயர் தலையாலங்கானத்து போர். தலையாலங்கானத்து போர் பொறுத்த வரைக்கும் வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா நெடுஞ்செழியன். ஓகேங்களா? எதுக்காக இந்த போர் நடக்கும்னா இதுக்கு முன்னாடி வெண்ணி போர்னு ஒன்று நடந்திருக்கும். அதற்காக பழி தீர்க்கிற வண்ணமாக தான் இந்த போரானது நடக்கும். வெண்ணி போர் அப்படின்றது யார் யாருக்கும் நடந்திருக்கும் அப்படின்னா யாருக்கு எப்படின்னா கரிகால சோழன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவருக்கும் அவர் மட்டும் ஒரு சைடும், இன்னொரு பக்கம் வந்து சேரர்கள், பாண்டியர்கள் மற்றும் வேளிர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? 11 வேளிர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆப்போசிட் சைடில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டு கரிகால சோழன் அவர்கள் ஜெயிச்சிருவாங்க எல்லாத்தையும். ஓகேங்களா? அதுதான் வெண்ணி போர். ஓகேங்களா? அடுத்து நடக்கக்கூடியதான் தலையாலங்கானத்து போர். தலையாலங்கானத்தை பொறுத்த வரைக்கும் நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த போருக்கு பழி தீர்க்கிற விதமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போரில் இறங்குவாங்க. அப்படி இருக்கும்போது பாண்டியர் இந்த சைடு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வேற யார் யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சோழர்கள், சேரர்கள், அது இல்லாமல் வந்து 5 வேளிர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாத்தையுமே வந்து பழி தீர்க்கிற விதமாக தான் வந்து இந்த தலையாலங்கானத்து போர் அப்படின்றது நடக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்றது வரும்போதே தெரியணும். நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பாண்டியன் தான் அவர். பாண்டியர்கள் அப்படின்னாலே அவங்களுடைய தலைநகரம் வந்து மதுரை தான். ஓகேங்களா? அப்போ அந்த மதுரை அப்படின்றதுனால தான் மதுரை காஞ்சி நூல்களில் இந்த செயலானது இடம்பெற்றிருக்கிறது. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். மதுரை காஞ்சினா மதுரையை சுற்றி நடக்கக்கூடியது மற்றும் மதுரையை இருக்கவங்க கூடிய ஆளக்கூடியவர்களை பற்றி எழுதக்கூடியதான். ஓகேங்களா? அந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு அவ்வளோதான். ஆலங்கானத்து போகிறா நெடுஞ்செழியன் வந்துடணும். நெடுஞ்செழியனா பாண்டியன், பாண்டியனாலே மதுரை, அவ்வளோதான். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கதையை ஞாபகம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்காது. க்ளூ ஞாபகம் வைக்கிறத விட இப்படி ஞாபகம் வைக்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். க்ளூ ஞாபகம் வச்சாலும் ஓகே தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மெய்யற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில், இது எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். மெய்னா உடல், பொடினா தூசின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் வந்து கண்ணகி ஆனவள் எப்படி வந்து வருகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாண்டிய தேசத்தை நோக்கி எவ்வாறு வந்து அவர் வந்து வருகிறார். ஏன்னா வேலை தேடி தான் அவங்க வருவாங்க, அவங்க கணவன் வந்து கொல்லப்படுவாங்க. ஸோ எப்படி வந்து அவள் அரண்மனை நோக்கி அந்த ஆக்ரோஷமாக வரா பார்த்தீங்களா, அப்படி வரும்போது ஒவ்வொரு செயலானதுமே வந்து விவரிக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு படி தான் இது. மெய்யில் பொடியும் அப்படின்னா மெய் அப்படின்னா உடல்னு அர்த்தம். அவள் உடல் முழுவதும் பொடினா தூசியால் நிரப்பப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்படியே காத்துச்சா அப்படியே தூசிகளால் நிரப்பப்பட்டிருக்கு. அப்போ உடல் முழுவதும் என்ன பண்ணிருக்கா, தூசியால் நிரப்பப்பட்டும். விரித்த கருங்குழலும், அவருடைய கருங்குழல் அப்படின்னது தலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முடிகள்னு சொல்கிறோம்ல, அந்த தலைமுடி என்ன பண்ணுது அப்படின்னா கருங்குழல் வந்து விரித்த மேனிக்காக இருக்குது. ஓகேங்களா? அப்போ விரித்த கருங்குழலும் கையில் சிலம்பும்னு வரும். ஓகேங்களா? ஸோ சிலம்புன்னு வந்து ஈஸியாக கெஸ் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்து இந்த அடிகளும் நல்லா மனப்பாடமாகுன்றதுக்கு தான் இந்த அடிகள் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். ஸோ வந்து மெய் உடல், பொடி அப்படின்னா தூசி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, கொல்லி வெற்பன் மலையமான் போன்றவை மூவேந்தர்களில் யாருடைய பட்ட பெயர்கள்? கொல்லி வெற்பன் மலையமான் போன்றவை மூவேந்தர்களில் யாருடைய பட்டம்? மூவேந்தர் அப்படின்றது சேரர், சோழர், பாண்டியர். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் சேரர்களுடைய பட்டம் தான் இந்த பட்டம். கொல்லிமலையை வென்றவர்கள் கொல்லி வெற்பனும், மலையமான் அப்படின்னா கொல்லிமலை தவிர மற்ற மலைகளை வென்றவனும் அர்த்தம். Next question, 10வது கேள்வி, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்னும் அடிகள் யாருடையது? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்னும் அடிகள் யாருடையது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா ஔவை. ஓகேங்களா? மருந்தே ஆயினும் விருந்தோடு உன்னு சொன்னவர் யாருன்னா ஔவையார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. யானை சவாரி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? யானை சவாரி என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் தான் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போறீங்க. மொத்தம் 10 மார்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றதை ஸ்கோர் பண்ணிட்டு 11வது கேள்விக்கான ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணால் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடியும் நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்த்துட்டு இருப்போம். ஓகேங்களா? ஏற்கனவே ராபி சேதுப்பிள்ளை அவர்களை பற்றி போட்டிருப்போம். நிறைய பேர் தாயுமானவர்கள் அவர்கள், ராமலிங்கடிகள், நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா பெருந்தலைவர் காமராசர் அவர்களை தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து விருதுநகரில் இருக்கக்கூடிய குமாரசாமி சிவகாமி அப்படின்ற ரெண்டு பேத்துக்கு தான் மகனாக பிறந்திருக்கிறார். பிறந்த இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா விருதுநகர். தாய் தந்தையர் பெயர் குமாரசாமி சிவகாமி. எந்த ஆண்டு பிறந்தார்னு கேட்டாங்கன்னா 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் பிறந்திருக்கிறார். ஓகேங்களா? மெய்கண்டான் புத்தகசாலை அப்படின்ற நூல் நிலையத்துக்கு சென்று லெனின், கரிஃபால்டி, நெப்போலியன் இந்த 3 பேருடைய வாழ்க்கை வரலாறுகளை நல்லா படிக்க படிக்க அவருக்கு நிறைய வாதம் புரியணும் அப்படின்ற எண்ணம் வந்து அதுக்கப்புறம் தான் என்ன ஆரம்பிச்சிருக்காரு, திறமையாக பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது அதுக்கு முன்னாடியும் திறமையான பேச்சாளர் தான், ஆனால் இன்னும் திறமையாக பேசுறதுக்கு அது மூலமாக கற்றுக்கொண்டிருக்கார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எந்த புத்தகசாலைன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து இவரோட அரசியல் குருவாக யாரை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா சத்தியமூர்த்தி அவர்களை ஏற்றுக்கிட்டார். இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உறுப்பினராக சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது பார்த்தோன்னா 1937. 1937 தான் வேறு யார் இது ஆட்சிக்கு வந்திருப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா காங்கிரஸ் 1937 தான் ஆட்சி அமைக்கும். ஓகேங்களா? 1939 பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதாவது 37 தான் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது. 2 வருஷத்துலேயே இவர் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஓகேங்களா? 12 வருஷம் வந்து என்ன பண்ணியிருக்காரு அந்த பதவியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவராக என்ன பண்ணியிருக்காரு, 12 வருஷம் வந்து அந்த பதவியில் இவர் இருந்திருக்கிறார். 1945 பிரகாசம் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதலமைச்சராக பதவியேற்றிருக்கிறார். ஓகேங்களா? 1945. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட இதில் தேர்தல் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1920 நடந்துச்சு. ஸோ 21 என்ன பண்ணுறாங்க, ஆட்சி அமைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆட்சி அமைச்சது நீதி கட்சி. அதுக்கடுத்து வந்து ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் யார் வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் வருவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பாயிண்ட் வரலாம். 1945 சிஎம்மாக இருந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா பிரகாசம் அவர்கள். ஓகேங்களா? 1947 நம்மளுடைய சுதந்திரம் வாங்கி கொடியேற்றின டைமில் யார் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓமந்தூர் ராமசாமி அவர்கள். ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருப்போம், யூனிட் 9ல் உங்களுக்கு கிளாஸ்லேயே கொடுத்துருப்போம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1949 வந்து யார் இருந்தாங்கன்னா குமாரசாமி அவர்கள் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆகியோர் முதலமைச்சராக பதவி ஏற்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த காமராசர் அவர்கள். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எதுக்காக இதெல்லாம் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா இவரை தலைவர்களை உருவாக்குபவர் நம்ம சொல்வோம். ஏன் இவர்களை தலைவரை உருவாக்குபவர்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், அங்கே எடுத்து காமிக்கணும். ஓகேங்களா? ஓமந்தூர் ராமசாமி, பிரகாசம், குமாரசாமி இவங்களாம் உருவாகிறதுக்கு இவர் தான் காரணமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்கெல்லாம் முதலமைச்சராக உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தார். வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தி ரெண்டு பேருமே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு காரணம் இவர் தான். ஓகேங்களா? ஏன்னா இவர் தான் அதில் பெரும் பங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவருடைய பங்கு அதில் பெரும் பங்காக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தலைவர்களை உருவாக்குபவர்னு சொல்லுவாங்க, கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து எப்போ வந்து நம்மளோட தமிழ்நாட்டோட சிஎம்மாக இருந்தாங்கன்னா 1954ல இருந்தாங்க 63 வரைக்கும். எத்தனை ஆண்டுகள் சிஎம்மாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 1954ஆம் ஆண்டு ராஜாஜிக்கு பதிலாக காமராஜர் வந்து அந்த பதவிக்கு வருவார். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ராஜாஜிக்கு பதிலாக அப்படின்னா 52லேருந்து 54 வரைக்கும் அப்போ குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வருவார். ஸோ அது கொஞ்சம் சர்ச்சையாக போக கடைசியில் வந்து 54ல் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா காமராஜர் அவர்கள் பதவிக்கு வந்துடுவார். ஓகேங்களா? ஸோ 63 வரைக்கும் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா நல்லா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பார். 63 வயதுலையுமே இவர் தோற்கடிக்கப்படலை. அவராக என்ன பண்ணுவார் அப்படின்னா இளைஞர்களுக்கு நம்ம வழிவிடணும்னு சொல்லிட்டு அவராக கட்சி பதவியில் நம்ம கட்சி பணியில் நம்ம ஈடுபடலாம், இளைஞர்களுக்கு வழிவிடலாம்னு சொல்லிட்டு அவராக தான் என்ன பண்ணுவார், பதவி விலகுவார். ஓகேங்களா? ஓகே, இது ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து முதலமைச்சராக இருந்து நம்மளுக்கு செஞ்ச பணி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஏன் முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய நல்லது வந்து நம்ம நாட்டுக்கு செஞ்சவர் இவர். ஓகேங்களா? இதில் முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2 ஆண்டுகளில் வந்து 33 மாநாடுகளை அவர் நடத்தியிருக்கார். மாநாடுகள் அப்படின்னால என்ன அப்படின்னா மக்களுடைய குறைகளை கேட்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ 2 வருஷத்தில் 33 மாநாடுகள் நடந்திருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு வந்து இவர் திறம்பட வந்து ஆட்சி அமைச்சிருக்காரு அப்படின்றத நம்ம இதுலேருந்து என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இவருடைய காலத்தில் ஐந்தாண்டு திட்டங்கள் எந்தெந்த ஐந்தாண்டு திட்டங்கள் இருந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றது எப்போ அப்படின்னா 55லேருந்து 60 வரைக்கும், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்ன்றது வந்து 61ல் ஸ்டார்ட் ஆகி 65 வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்ம ஐந்தாண்டு திட்டத்துக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ வந்து அதை என்ன பண்ணிக்கோங்க, ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதில் வேற என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் சென்னை மெரினா கடற்கரையில் இவருக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவரோட பேரை வந்து உள்நாட்டு விமான நிலையத்துக்கு பெயராக சுட்டியிருக்காங்க. அப்புறம் நாடாளுமன்றத்தில் இவருக்கு ஆள் உயர வெண்கல சிலை ஒன்று நிறுவியிருக்காங்க. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். நாடாளுமன்றத்தில் இவருக்கு சிலை இருக்கா அப்படின்றது கூற்றில் கேட்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாடாளுமன்றத்துக்கு இவருக்கு ஆள் உயர வெண்கல சிலை. ஏன்னா நாடாளுமன்றம் வந்து இந்தியாவுக்கு பொதுவானது. இவர் தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சவருக்கு நாடாளுமன்றத்திலே சிலை வச்சிருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய சாதனையாளர்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ காமராஜர் வந்து உங்களுக்கான கேள்வி, காமராஜருக்கு எப்போது பாரத ரத்னா விருது வழங்கப்படுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.